கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். நீங்கள் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் சிறுமைப்பட்டவர்கள் மேல் அவர் ஆறுதல் அளிக்கிறார். அதனாலதான் ஒரு இடத்துல அவர் சொல்லுவாரு, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் அப்படின்னு. சிறுமை அப்படின்னா பொருளாதாரத்துல மேலே வராதவர்கள், கல்வி அறிவு மேலே வராதவர்கள், அல்லது உலகத்தால் இகழ புகழக்கூடிய வகுப்பை சார்ந்தவர்கள், உலகத்தால் எள்ளி நகையாடப்படக்கூடியவர்கள், உலகம் யாரெல்லாம் அற்பமாக எண்ணுகிறதோ இப்படி அற்பமாக எண்ணப்படக்கூடியவர்கள். இந்த சிறுமைப்பட்டவர்களை ஆண்டவர் ஆறுதல் செய்கிறாராம். அவருடைய நோக்கமெல்லாம் மக்கள் யாருக்கு உதவி செய்யலையோ அவங்களுக்கு உதவி செய்வார், அவங்களுக்கு ஆறுதல் அளிப்பார். ஆறுதல் அளிக்கிற ஆண்டவர் அவர். இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் புரிந்து செயல்பட நாம் அழைக்கப்படுகிறோம். எத்தனை ஒரு பாக்கியம் அது, எத்தனை ஒரு சிலாக்கியம் அது. சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். இதை நம்முடைய சிந்தைகளிலே வைக்கணும். அப்ப ஆண்டவரே சிறுமைப்பட்டவர்கள் மேல ஆறுதல் செய்கிறார் என்றால் நாமும் சிறுமைப்பட்டவர்கள் மீது ஆறுதல் செய்கிற மக்களாய், உதவி செய்கிற மக்களாய். அதனால அந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் மட்டும் நம்ம ஏழை எளியர்களுக்கு உதவி செய்கிற குணம் நம்மகிட்ட இருக்கும். இது எப்போ மாத்திரமல்ல, எப்பொழுதும் இந்த குணம் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே, சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் எனக்கு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு கூட அந்த கிருபாசன தண்டையில நம்ம நெருங்கி சேர்வோம். நம்முடைய ஆண்டவர் வசதியானவர்களை பார்த்து ஓடவில்லை, காணிக்கை தலைவர்களை பார்த்து ஓடவில்லை, சிறுமைப்பட்டவர் மேல் அவர் ஆறுதல் செய்கிறவர். அதே போன்ற ஒரு செயல்பாடு நமக்குள்ளேயும் இருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி சிறுமைப்பட்டவர்கள் மேல் நாங்கள் சிந்தை உள்ளவர்களாய், நீர் எப்படி ஆறுதல் அளித்தீரோ அதே போல நாங்களும் செயல்படக்கூடியவர்களாய் எங்களை மாற்றி அருளும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.